Trichy மாவட்ட சார்பாக வாழையில் இருக்கக்கூடிய ரகங்கள் மற்றும் வாழையினுடைய மதிப்பு கூட்டு பொருட்கள் மற்றும் வாழையிலிருந்து மற்ற என்ன இது பண்றோங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறோம். உதாரணமா சொல்லணும்னா வாழையில கிட்டத்தட்ட ஒரு 30 ரகத்துக்கு மேல இங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். குவிண்டால் நேந்திரந்து மட்டி வாழை. இந்த மட்டி வாழைங்கிறது பாத்தீங்கன்னா மிக அதிக ஊட்டச்சத்து உடையது, எல்லாருமே சாப்பிடக்கூடியது வகையில இருக்கக்கூடியது, மருத்துவ குணம் வாய்ந்தது. பொதுவாகவே வாழை பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் அதிகமா இருக்கும். வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. செவ்வாழை, மொந்தன், இந்த மாதிரி G9, இது வந்து டிஷ்யூ வளர்ப்பு வாழை, டிஷ்யூ கல்ச்சர் பனானான்னு சொல்லுவோம். அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் வாழையும் அதோடைய ரகங்களும், அதற்கு கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்கலாம் வாழையிலிருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட், அது வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு கூட்டு பொருட்கள். பாத்தீங்கன்னா வந்து இது வந்து வாழைப்பூ பொடி, ரொட்டி, இந்த மாதிரி பாஸ்தா, இந்த மாதிரி பல வகையான மதிப்பு கூட்டு பொருட்கள் இந்த பக்கம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வாழையிலிருந்து வரக்கூடிய நாரிலிருந்து எடுக்கக்கூடிய பையான பை, பழக்கூடை, இந்த மாதிரி துடைப்பம், பெட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வாழையுடைய பை ப்ராடக்ட், நாரிலிருந்தும் வாழை தண்டிலிருந்தும் எடுக்கக்கூடிய பொருட்களை வந்து இங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்கோம். அனைவரும் வந்து பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நமரைங்கிற ஒரு வாழை, இது வந்து குவிண்டால் நேந்திரன் இதனுடைய ரகம். அடுத்து இது வந்து மட்டி வாழை. இதெல்லாம் வந்து அதிக மூலிகை மருத்துவ குணங்கள் கொண்டது. இது வந்து எளிதில் செரிமானப்படக்கூடிய வாழை இது. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடக்கூடிய ஏற்ற ரகம். அது போன்று பல ரகங்கள் வந்து இங்க வந்து இந்த கண்காட்சியில காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது விவசாயி பெருமக்களுக்காக.